மணி எப்படிப்பட்ட பையன்? மணியை ஒருத்தன் குறை சொன்னா நம்ம ஏத்துக்கலாமா? அதை ஏத்துக்க முடியுமா?
நான்லாம் ஒர்த்தே இல்லை, நான்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்களா அப்படின்னு.
நமக்கு நெகட்டிவிட்டி வரல அப்படின்னா ஒரு நல்ல இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். நெகட்டிவிட்டி வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். ஸோ எதுவாக இருந்தாலுமே ஃபேஸ் பண்ணுங்க. ஃபேஸ் பண்ணாதான் நம்மலாம் ஒரு மனுஷங்க. எதுவுமே இல்லாம நம்ம மேல போகணும்னு நினைச்சீங்கன்னா அது வேணாம்.
யூடியூப்ல மட்டும் இல்ல, நிறைய பேர் வீட்லயே வந்து மனசுலயே இடம் பிடிச்ச என்னோட அன்பு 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 தம்பி, ரொம்ப நல்ல பையன். அந்த மாதிரி ஒரு பையனை பார்க்கவே முடியாதுன்னு நான் சொல்லுவேன். rasiganin rasigan mani. தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இல்லை. ஏன் அப்படின்னா வந்து ஒருத்தர் வளரும் போது வந்து அவரை தூக்கி விடுறதுக்கு இருக்காங்களோ இல்லையோ, காலை பிடிச்சி குழியில போட்டு புதைக்கிறதுக்கு ஒரு கூட்டமே சுத்திட்டு இருக்கு. அது எல்லா கிரியேட்டரும் நடக்கும். எந்த கிரியேட்டர் வந்து வளர்ந்து அப்கமிங்ல அடுத்த ஸ்டேஜுக்கு போறாங்களோ, நீ எப்படா வளருவ, உன்னை நான் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம் அது எனக்கும் நடந்துச்சு. அந்த கூட்டம் வந்து நான் பெருசா வந்து தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு. அது ஃபர்ஸ்ட் அதை கண்ட்ரோல் பண்ணும். நான் சொன்னேன், நம்ம பையன் நல்ல பையன், அதுக்கான ஆதாரம் நீங்க கொடுத்தீங்க. மணி எப்படிப்பட்ட பையன்? மணியை ஒருத்தன் குறை சொன்னா நம்ம ஏத்துக்கலாமா? அதை ஏத்துக்க முடியுமா? ஸோ தம்பி, நீங்க யாருன்றது எனக்கு தெரியும், சரியா? என் தம்பி என்ன விட்டுருங்க, மக்களுக்கு தெரியும். ஓ மக்களுக்கு, ஓ ரசிகனுக்கு தெரியும். எவன் ஆயிரம் அர்த்தம் சொல்றான் போடா அப்படின்ட்டு போயிட்டே இருங்க. உங்க வளர்ச்சியை தடுக்க தான் பார்ப்பாங்க, அதை தடுக்க முடியாது, வளர்ந்துட்டே இருப்பீங்க, சரிங்களா? அண்ணா, அந்த தம்பி நல்லா வளர்ந்து வராரு. தேவையில்லாத கான்ட்ரவர்சிலாம் கிரியேட் பண்றாங்கண்ணா, நீங்க ஒரு பதில் கொடுங்கண்ணா.
தேவையில்லாத கான்ட்ராக்ட்னா தேவையில்லாத தான் போக போகுது, தேவையில்ல கான்ட்ராக்ட் தேவையை எடுத்துக்க தான் போகுது. இதுல ஏன் கஷ்டப்பட்டுனுக்கிற?
அண்ணா, கான்டாக்ட் இல்லைன்னா கான்ட்ரவர்சி.
கான்ட்ரவர்ஷன் தான் சொல்லின்னு கிடக்குறேன். உன் காதுல லீக்கேஜ் இருக்கா போல இருக்குது, முடிய கொஞ்சம் எட்ட கூட பார்க்கலாம். ஆஹா, இப்போ கேட்கும். அவர்கிட்ட மைக் இருக்காப்பா?
எல்லாருக்கும் வணக்கம். இது மற்ற ஏதாவது ஃபங்க்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக வரலன்னு சொல்லியிருப்பேன். அண்ணன்டி சொன்னேன், மிரட்டி உருட்டி கூட்டு வந்துட்டாரு. நேற்று கால் பண்ணிட்டு
லாரி வச்சு தூக்கியிருப்பேன் தெரியும்ண்ணே.
ஆமாம் ஆமாம், அதுவும் பண்ணியிருப்பாங்க. நான் எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணேன், ஆனால் இந்த டைமில் நான் ஃபங்க்ஷன் வரலன்னா அது நம்ம ஷோக்கே ஒரு கெட்ட பேர் மாதிரி ஆயிரும்னே, நான் வரல அப்படின்னு சொன்னேன். அண்ணன் கேட்காம நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் நம்ம இது வந்து என் குடும்ப ஃபங்க்ஷன், orange mittai ஃபங்க்ஷன்றப்போ அதுவும் ஃபஸ்ட் டைம் நடத்துகிறப்போ என்னோட பங்கு இருக்கணுன்ற ஆசையும் இருந்துச்சு. அதே நேரத்தில் நம்மளால் எதுவும் அவங்களுக்கு அவ பேர் வரக்கூடாதுன்ற பயமும் இருந்துச்சு. நான் கிரியேட்டர்ஸ் தான் எல்லாருமே இருக்கீங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒரு இது சஜஷன் வச்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சின்ன இடம் இல்லை. நான் இந்த இஷ்யூக்கு அப்புறம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். நான்லாம் ஒர்த்தே இல்லை, நான்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்களா அப்படின்னு. கிரியேட்டர்ஸாக நான் உங்களுக்கு சொல்கிற சஜஷன் என்னன்னா, இங்கே இருக்கிற நிறைய பேருமே நான் இப்போ ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணி வளர்ந்தவங்க தான். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சோஷியல் மீடியாங்கிறது ரொம்ப சின்ன பிளாட்ஃபார்ம். இதில் நம்ம இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. மேலே இருந்து நிறைய பேர் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. மேலே இருந்து பார்க்குறவங்களுக்குலாம் நம்ம ரொம்ப பெருசாக தெரிகிறோம். நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெருசு பெருசாக இம்பேக்ட் ஆகுது. அது உண்மையோ பொய்யோ நம்மளை டவுன் பண்ணணும்னு நினச்சா ஈஸியாக பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நம்மளை மேலே ஏற்றணும்னு நினச்சாலும் ஈஸியாக ஏற்றிடுவாங்க. ஸோ உங்களுக்குலாம் நான் பர்சனலாக சொல்கிற விஷயம் என்னென்னா, எல்லாத்துக்கும் தயாராக இருங்க. எப்போ யாரோட நிலைமை எப்படி ஆகும்னே தெரியாது. அப்பார்ட் ஃப்ரம் that, நான் மைக் செட் ஸ்ரீராமன் கையால் அவார்டு வாங்கினதை ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இது வந்து இப்போ கிடையாது, ஏன்னா இது ஏதாவது கான்ட்ரவர்சி ஆக்கிறாதீங்க. நான் காலேஜ் படிக்கிற டைம்லலாம் கஷ்டப்பட்டு நிறைய வெளியில் அப்ராடில் இருக்கிற பொண்ணுங்கள்ட்டலாம் பேசுறதுலாம் பெரிய விஷயம் இல்லையா? அப்படி நான் பேசும்போதெல்லாம் என்கிட்ட நார்மலாக கேட்குறவங்க வந்து மைக் செட் ஸ்ரீராம்லாம் உங்கள் ஊர் தானே, அவர்கிட்ட அவரோட கான்டாக்ட் எப்படியாவது கிடைக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அப்போ அவ்வளோ ஃபெமிலியரான ஒரு பர்சன். அப்போ இவரை பார்த்துட்டு எப்படிக்காவது நம்ம இவரை மாதிரி வரணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். அந்த மாதிரி மைக் செட் ஸ்ரீராமன் கையால் அவார்டு வாங்கினதை ரொம்ப ப்ரௌடாக நினைக்கிறேன். அப்புறம் இங்கே இருக்கிற எல்லாருமே பிரபானன்ட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவார்ட் ஃபங்க்ஷன் ஃபர்ஸ்ட் டைம் நடத்துகிறோம், ஏதோ நடத்திட்டு போவோம் அப்படின்னு இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய அப்கமிங் டைரக்டர்ஸ் அண்ட் டேரக்டர்ஸ், அப்புறம் ப்ரொடியூசர் கவுன்சில், அப்புறம் இப்படி நிறைய பெரிய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு நடத்துறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி டேரக்டர்ஸ் கண்ணில் நம்ம படுறதுங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் அவார்ட் ஃபங்க்ஷன் இவ்வளோ பெருசாக இவ்வளோ கிராண்டாக நடத்துனது ரொம்ப ப்ரௌடான விஷயம். அப்புறம் பிரபானனை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்ல வேண்டியிருக்கும், டைம் இருக்காது, ஊசி எனக்கு வந்துடும். நான் என்ன சொல்லுவேன்னா, பிரபானை வந்து எனக்கு ரொம்ப நாளாக க்ளோஸு. ஒரு நான் ஃபஸ்ட்டு நான் தான் ஆட்டிடியூடே இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். நம்ம இப்படி தான் இருக்கணும், டவுன் டு எர்த்தா இப்படி தான் இருக்கணும்னு நினைப்பேன். பிரபானனை பார்த்ததுக்கப்புறம் நீலாம் அவ்வளோ சீனே இல்லை, உனக்கு மேலே அவர் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு அவரை நான் மீட் பண்ணும்போதே அவர் 1 மில்லியனுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒரு நபர். அவர் பொதுவாக ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா, நான் அவரோட pranks ரொம்ப கம்மியாக தான் பார்த்துருந்தேன். என் தம்பி பைத்தியமாக இருந்தான் அவர் மேலே. என்னடா இவரு வீட்டுக்கு கூட்டு வந்துட்ட, இவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொன்னா, அது வரைக்கும் எனக்கு அவரை பற்றி பெருசாக தெரியாது.
ஊசி வருது, ஊசி வருது.
ஊசி எல்லாரையும் நல்லா முழிச்சுக்கணும்னு சொல்லிக்கிறேன்.
இல்லை, இப்போ வராது, நான் நிர்வாகத்தை பற்றி பேசுகிறேன், வராது.
கூச்செல்லாம் வராமா?
ஸோ பிரபானன்ட்ட ஆட்டிடியூடு எல்லாம் டவுன் டு எர்த்னா என்னன்றதை பிரபானன்ட்ட தான் கற்றுக்கணும். அது மாதிரி இங்கே இருக்கிற எல்லாரையும் பற்றி சொல்லணும்னா, உங்கள் முன்னாடிலாம் அவார்டு வாங்குறதுக்கு எனக்கு மிகப்பெரிய தகுதி வேணும். இன்னும் அந்த தகுதி வந்திருக்கான்னு தெரியல, நான் ஒரு நாள் வர வைப்பேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். Thank you so much.
தம்பி, நீங்க என்னைக்குமே பெரிய ஆளு தான் எங்க டீமுக்கு. எதை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேணாம், நாங்க எல்லாருமே உங்க கூட இருக்கோம்.
நிறைய பேர் கொடுக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வாங்க,
ப்ரோ ரொம்ப நன்றி சார்.
பார்க்குறதுக்குன்னு உங்கள்கிட்ட வாங்கணும்.
நீங்க
ஸ்டேஜ் ஏறினா வந்து பாதி பேர், முக்கால்வாசி பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவிட்டி ஃபேஸ் பண்றேன், இவ்வளோ பண்றாங்க, அப்படி பண்றாங்க அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னீங்க. பட் ஒரே விஷயம் மட்டும் ரெண்டே ரெண்டு பேர் எக்ஸாம்பிள் சொல்லிக்கிறேன். ஒன்று MS Dhoni, very very பிகினிங்ல வந்து அவர் வீட்டை சுத்திலாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அவரை பத்தி நெகட்டிவிட்டி பேசாத ஆளே கிடையாது. இன்னைக்கு அவரை பார்க்கறதுக்கே பல லட்சம் கூட்டம் வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது நம்ம கூட இருக்கு நம்ம இளைய தளபதி விஜய் சார். அவரை வந்துட்டு வெரி வெரி ஃபர்ஸ்ட் படத்துல அவர் ரோல் பண்ணாத சில மீடியாஸ் இல்ல, இன்னைக்கு அவரோட இன்டர்வியூக்கு அவரோட போஸ்ட் போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் நமக்கு நெகட்டிவிட்டி வரல அப்படின்னா ஒரு நல்ல இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். நெகட்டிவிட்டி வந்துச்சு அப்படின்னா ஒரு பெரிய இடத்துக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். ஸோ எதுவாக இருந்தாலுமே ஃபேஸ் பண்ணுங்க. ஃபேஸ் பண்ணாதான் நம்மலாம் ஒரு மனுஷங்க. எதுவுமே இல்லாம நம்ம மேல போகணும்னு நினைச்சீங்கன்னா அது வேணாம். எந்த அளவுக்கு நம்ம நெகட்டிவிட்டி வருதோ அந்த அளவுக்கு நம்ம மேல போய்கிட்டே இருப்போம். ஸோ எல்லாத்தையும் பாசிட்டிவ் எடுத்துங்க. Thank you.
ஐயா.
கொண்டுடுவோம்.